மக்களே, மதியம் வணக்கம். நாங்கள் ஒரு சிறு விவசாயம் பண்ணுறோம். சிறுமலை கிராமத்துலேருந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த 30 சென்ட் அகலம் மேலே பந்தலில் இருந்த கொடியில் பூரா இழுத்து தள்ளிட்டான். இழுத்து தள்ளி முடிக்க மணி 12 ஆயிடுச்சு. இனி அடுத்து அந்த 30 சென்ட் அகலத்தையும் நம்ம பார் கட்டணும். பார் கட்டி நான் பார் கட்டிக்கிட்டு வரையிலே எங்கள் வீட்டில் விதைய போட்டுக்கிட்டே வந்துடுவாங்க. இந்த வேலை இன்னைக்கு 4 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சு ஆகணும். அப்படி முடிவு கட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் எப்படி வேலை பார்க்குறோம்னு பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வேலை பார்த்தா ஏன் சம்சாரியெல்லாம் பொழைக்க முடியும். நீ அடுத்து நீ
பாருங்க, விவசாயி அவரோட இதை சொல்கிறாரு, அவரோட கஷ்ட நஷ்டத்தை சொல்கிறாங்க. விவசாயிகளுக்கு வந்து முக்கியத்துவம் கிடையாது. கஷ்டப்பட்டால் தான் எந்த ஒரு வருமானத்தையும் பார்க்க முடியும். விவசாயிக சிலர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் விவசாயம் பண்ணுறது உண்மையிலே ரொம்ப கஷ்டம்தானா? எங்களுக்கு ஈஸி தான்ப்பா அப்படிங்கிறப்ப எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விவசாயம்
நம்பிக்கையோடு செய்கிறோம்.
கஷ்டமாக இருக்கிறத நம்ம இஷ்டப்பட்டு அதை அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு நம்ம விவசாயத்தை இறங்கி பண்ணணும் அப்படின்னா, கஷ்டப்பட்டு அந்த இஷ்டத்தை நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு மகசூல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்போது நம்ம கஷ்டப்பட்ட பலன் கிடைக்கையில் நம்மளுக்கு கஷ்டமாக இருந்ததை நம்ம இஷ்டப்பட்டு பண்ணினோமே, இன்றைக்கி இவ்வளோ மகசூல் வந்துருச்சேன்னு சொல்லி அப்போ சந்தோஷம் வரும். அதனால் மகசூல் வர்ற வர்ற இடத்துல நம்ம கஷ்டமாக நினச்சிக்கிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது, நம்மளுக்கு மகசூல் கிடைக்காது. அப்படிங்கிறனால சம்சாரிகள் அனைவரும் எதையுமே வந்து கஷ்டமாக நினச்சிக்கிறாதீங்க. எதையுமே வந்து கஷ்டத்தை இஷ்டமாக நினச்சி சந்தோஷமாக நம்ம அந்த விவசாயத்தை பார்த்தோம் அப்படின்னா கடவுள் வந்து நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுப்பாங்க. இந்த சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு. விவசாயனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் விவசாயத்தை பற்றினாலே எனக்கு நான் சிறு வயசுலேருந்து விவசாயத்துக்குள்ளேயே இருந்தது. எனக்கு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கும் சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டுக்கார் வந்து விவசாயம்னா ரொம்ப பார்ப்பாங்க. அவருமே 7 வயசில் அவங்க அப்பா இறந்துட்டாங்க. 7 வயசுலேருந்து அவர் மம்மாட்டி பிடிச்சி விவசாயம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். 7 வயசுலேருந்து அவர் இன்றைக்கி 60 வயசு ஆகியும் கூட அவருக்கு ரெஸ்ட்டு கிடையாது. அவர் இன்றைக்கி ரெஸ்ட்டு இருக்க வேண்டிய நேரத்தில் கூட அவர் எவ்வளோ பெரிய மம்மாட்டியை பிடிச்சி எவ்வளோ பெரிய வேலையை பார்க்குறாருன்னு பாருங்கள். இந்த விவசாயம் இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.